Hello friends, T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின் வந்து பார்த்தரலாம். ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் பன்னெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்படி தான் கேட்குறாங்க, ஓகேங்களா? கொஞ்சம் அட்வான்ஸ்டாக தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த சம் வந்து ஈஸி தான், ஓகேங்களா? பார்த்தரலாம், எப்படி பண்ணலான்னு பார்த்தரலாம். ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம் அதிகரிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் லைனை நம்ம அப்படியே எடுத்து எழுதலாம், ஓகேங்களா? தனி வட்டி, தனி வட்டிக்கு நமக்கு ஃபார்முலா வந்து தெரியும், S I equal to P N R by hundred, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பி வந்து நமக்கு கொடுக்கல, அசல் வந்து என்னன்னு கொடுக்கல, பி அப்படியே வச்சுக்கலாம். ஆறு வட்டியும் கொடுக்கல, ஆறு இன்ட்டு என் வந்து எவ்வளவு, வ ஆண்டு வந்து ஆறு ஆண்டுகள் டிவைட் பை ஹண்ட்ரட், ஓகேங்களா? P R six by hundred equal to அடுத்த லைன் தான் கொடுத்துருக்காங்க, ஆறு ஆண்டுகள் அசல் தான், ஆறு ஆண்டுகளில் அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது, ஓகேங்களா? இந்த ஆறு ஆண்டுகள் அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது என்னன்னா அட் லாஸ்ட் வந்து அமௌண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? பி வந்துட்டு அறுபது சதவீதம்னா அதை வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடோட ஆட் பண்ணணும், ஓகேங்களா? அதிகரிக்கிறது அப்படின்னா ஹண்ட்ரடோட ஆட் பண்ணி தான் எழுதுவோம், ஒன் சிக்ஸ்டி பை ஹண்ட்ரட், ஓகேங்களா? இதுதான் ஆறு ஆண்டுகள் கிடச்சி நமக்கு கிடைக்கிற டோட்டல் அமௌண்ட், ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து நம்ம அசலை கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? அதனால தான் இந்த ஸ்டெப் வந்து எழுதியிருக்கேன், P into one sixty by hundred minus P equal to P R six by hundred, ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் லைன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா சம் வந்து ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? இப்போ அடுத்தடுத்து சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணால் R into P into six divide by hundred equal to இந்த ஹண்ட்ரடை வச்சு இங்கே எல்சிஎம் எடுத்துடலாம், ஓகேங்களா? எல்சிஎம் எடுத்தால் one sixty P minus hundred P divide by hundred, one சிக்ஸ்டிலேருந்து ஹண்ட்ரடை sub பண்ணால் sixty P divide by hundred. அப்புறம் எல்லாத்தையும் கட் கொடுக்கலாம், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கட் ஆகிடும், இந்த பியும் இங்கே உள்ள பியும் கட் ஆகிடும், ஆறும் அறுபதும் கட் ஆகி டென்னு வரும், ஓகேங்களா? ஆறு வந்து சிக்ஸ்டீன் வரும். வட்டி வந்து நமக்கு வட்டி வீதம் வந்து கிடச்சிச்சு, ஓகேங்களா? இப்போ இந்த வட்டி வீதத்தில் பன்னெண்டாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டுருக்காங்க, ஓகேங்களா? கூட்டு வட்டிக்கு வந்து டேரெக்டாக ஃபார்முலா கிடையாது, அமௌண்ட்டுக்கு தான் ஃபார்முலா. அமௌண்ட்டுக்கு வந்து என்ன formula, P into one plus R by hundred தான் ஹோல் பவர் என், ஓகேங்களா? பி வந்து பன்னெண்டாயிரம், ஆர் வந்துட்டு டென்னு, என் வந்து எவ்வளவு, த்ரீ இயர்ஸ், ஓகேங்களா? எல்லாம் அப்ளை பண்ணி சால்வ் பண்ணால் நமக்கு அமௌண்ட் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். நமக்கு வட்டி தான் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், அசல் அது கூட சப் பண்ணால் அதுலேருந்து சப் பண்ணால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆன்சர் வந்து சி, ஓகேங்களா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.